Life advice. பொதுவாக நான் அட்வைஸ் சொல்கிறது இல்லை,
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
இருந்தாலும் அட்வைஸ் சொல்கிறேன் உங்களுக்காக. ஓஎஸ் கார்டனில் வீடு, இது இவ்வளோ பெரிய பேசும் பொருள் ஆகும்னு நான் நினைக்கல. இதில் என்ன அட்வைஸ் இருக்குது அப்படின்னா சொல்கிறேன். எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, chase the goal never chase the hole அப்படின்னு. நான் சொல்கிறேன், ஹோலை தேடு கோலை தேடாதே. எப்படி? ஹோலை தேடு கோலை தேடாதே. எங்கே இந்த கதை ஆரம்பிச்சிச்சுன்னா, எனக்கு ஒரு 16 வயசு இருக்கும். எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கே வழி கிடையாது. அப்போ நான் என்னோடய கவாசகி நிஞ்சா பைக் எடுத்துக்கிட்டு ஃபுல் டேங்க் பெட்ரோல் போட்டுக்கிட்டு அந்த ஓஎஸ் கார்டன் வழி போயிட்டு இருந்தேன். நான் அது ஏன் அங்கே போனேன் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் நான் யாரோட ஃபேன் அப்படின்னு. நான் ஷகிலாவோட ஃபேன். அங்கே போயிட்டு ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், இந்த மாதிரி ஷகிலா வீடு எங்கே இருக்குது அப்படின்னு. அவர் வந்து, நீங்கள் ரைட் எடுத்து அந்த இடத்துல லெஃப்ட் எடுத்து திரும்ப ரைட் எடுத்து வந்தீங்கன்னா அங்கனே இருக்குது வீடு, இந்த மழை புட்டை புண்டை இங்கே தான்டா நிற்கிற அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அந்த வீட்டை பார்த்துட்டு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தா ஒரே லட்டு லட்டா லட்டு லட்டா பொண்ணுங்க. அன்னைக்கு யோசித்தேன், இங்கே ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி. நான் வந்து ரொம்ப ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்த ஒருத்தன். இந்த கவாசகி நிஞ்சாவை எடுத்துக்கிட்டு பெட்ரோல் போட்டுக்கிட்டு ஓஎஸ் கார்டன் வந்து இந்த லட்டு லட்டான பொண்ணுங்களை பார்க்குறதுக்கு பதிலாக ஓஎஸ் கார்டன்லேயே ஒரு வீடை வாங்கினோம்னா பொண்ணுங்களை பார்த்த மாதிரி இருக்கும். அப்படியே இதை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
2013ல நிறைய பேர் கூட உங்க போட்டோ வந்துச்சு. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏதோ ரெடி பண்ணிட்டான்டா.
குனியும் போது குத்து ஊருக்குள்ள, நிமிந்தாலும் குத்த தான் போறாரு.
சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறாங்களே.
இது வந்து ஒரு கருப்பு ஆடுனால நடந்த ஒரு சம்பவம். அந்த கருப்பு ஆடு இங்கே தான் இருக்கு. ஒரு நிமிஷம். அப்பயே சொன்னேன், இதெல்லாம் டெலீட் பண்ணுறா மாட்டிக்குவ அப்படின்னு. கேட்கலன்ட்டான்.
கான்ட்ரவர்சி பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஒரே பதில் தான், இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் நாண நல்லறம் செய்து விடல்.
இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லு.
டேய் தம்பி, டக்குன்னு கமல் வாய்ஸில் பேசுவேன், ஃபோர்த் வால் பிரேக் பண்ணி. இதை சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் அறிவாளின்னு நினச்சிக்குவாங்க. போய் திருக்குறள் புக் எடுத்து படிடா, புண்டா போடா. கான்ட்ரவர்சி பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஒரே பதில் தான். சில பேர் இதை கூட நினைப்பீங்க, d anna giving life advice அப்படின்னு இந்த டைட்டிலை பார்த்துட்டு டி ஃபார் அவரோ இவரோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. ஏன் டி ஃபார் தினேஷாக இருக்கலாம், திவாகராக இருக்கலாம், தேவாவாக இருக்கலாம், ஏன் திவ்யாவாக கூட இருக்கலாம். ஒன்றே ஒன்று தாங்க, நம்மளுக்கு அன்பை கொடுக்குறாங்களா நம்ம அன்பை திருப்பி கொடுப்போம். நம்மளுக்கு வெறுப்பை தராங்களா நம்ம ரெண்டு மடங்காக வெறுப்பை தருவோம். வாழ்கிறது ஒரு வாழ்க்கைங்க, வளர்றவனை தட்டி விடுவோம். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை.